முடியவில்லை உன் நினைவுகளை மறக்க, முடியவில்லை யாருக்கும் சொல்ல. அன்று கண் சிமிட்டாமல் உன்னை பார்க்க ஆசைப்பட்டேன். இன்று இப்போதெல்லாம் கண் சிமிட்டும் நேரமாவது உன்னை பார்க்க ஆசைப்படுகிறேன். கண்ணீர் மறைக்கிறது உன் உருவத்தை. தோல்விக்கு விடுதலை வெற்றி பெறும் வரை, கண்ணீருக்கு விடுதலை சிரிக்கும் வரை, பூக்களின் அழகிருக்கும் உதிரும் வரை, நிலவு அழகிருக்கும் மறையும் வரை, மரணம் வரைதான் காதல் இருக்கும். மரணத்தின் பின்னும் நட்பிருக்கும். நீ அருகில் இருக்கும் போது காதல் என்றால் புரிவதில்லை. பேசுவேன் தொடர்பில்லாமல், தொடர்ந்து பேசுவேன் உன்னை பிரிந்திருக்கும் ஒவ்வொரு நொடியும். காதலை தவிர வேறு எதுவும் தெரிவதில்லை. உன்னை பார்க்கும்போது வார்த்தைகள் வரவில்லை, உன்னை நினைக்கும் போது கவிதையாக வருகிறது.